Welcome back to our channel Nandhu_viva_kidszone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வீட்டு விலங்குகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை இன்னும் எப்படி சொல்லலாம்னா domestic animals, farm animals, house animals, pet அனிமல்ஸ்னு சொல்லலாம். வீட்டு விலங்குகளை நம்ம நம்மளோட தேவைகளுக்காக தான் வளர்க்குறோம். அது என்னென்ன தேவைகள்னா வருமானம், இறைச்சி, செக்யூரிட்டி, மன அமைதி, இது போன்ற தேவைகளுக்காக தான் நம்ம வீட்டு விலங்குகளை வளர்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாத்து, கூஸ். வா இத்து வாத்து. கோழி, சிக்கன். கோழி கோழி. சேவல், ரூஸ்டர். சே வ இல் சேவல். ஆடு, கோட். ஆ டு ஆடு. புறா, டவ், பிஜன். பு ரா புறா. செம்மறியாடு, ஷீப். சே இம் ம ரி ஆ டு செம்மறியாடு. பசு, கவ். ப சு பசு. முயல், ராபிட். மு ய இல் முயல். காளை மாடு, புல். கா லை மா டு காளை மாடு. எருமை, பஃபலோ. ஏ ரு மை எருமை. தங்க மீன், கோல்டு ஃபிஷ்.
த இங் க மீ இன் தங்க மீன். கன்றுக்குட்டி, பேபி கால்ஃப். க இன் று கு it D கன்றுக்குட்டி. நாய், டாக். நா இ நாய். பூனை, கேட். பூ நை பூனை. எலி, ராட். ஏ லி எலி. கருங்கோழி, பிளாக் சிக்கன். க ரு இங் கோ லி கருங்கோழி. ஒட்டகம், கேமல். ஓ இட் ட க இம் ஒட்டகம். பன்றி, பிக். ப இன் றி பன்றி. வான்கோழி, டர்க்கி. வா இன் கோ ழி வான்கோழி. வெண்பன்றி, ஒயிட் பிக். வே இன் ப இன் றி வெண்பன்றி. தீக்கோழி, ஆஸ்ட்ரிச். தீ இக் கோ ழி தீக்கோழி. கழுதை, டாங்கி. க ழு தை கழுதை. காடை, கோயல்.
கா டை காடை. கோவேறு கழுதை மியூல். கோ வே ரு க ழு தை கோவேறு கழுதை. கிளி பேரட். கி லி கிளி. Love birds, love birds. ல U ப it is love birds. பஞ்சவர்ண கிளி பஞ்சவர்ணா பேரட். ப இன் ச வ இர் ந கி லி பஞ்சவர்ண கிளி. குதிரை ஹார்ஸ். கு தி ரை குதிரை. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய வீட்டு விலங்குகளை நம்ம பார்த்தாச்சு. சுட்டீஸ், இது போல் Kid's Education videos வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.